ஜெயலலிதாவிற்கு ரசிகர் எழுதிய ஷாக் லெட்டர். உள்ளே இருந்த விஷயம் இதுதான். தனது பாணியில் பதிலடி கொடுத்த jayalalitha. அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் இரண்டிலுமே தனக்கென தனி முத்திரையை பதித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்தான் புரட்சி தலைவி jayalalitha. வெண்ணிற ஆடை திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பின்னர் தமிழகத்தையே ஆண்ட இரும்பு பெண்மணி. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், சிவகுமார், முத்துராமன் போன்ற நடிகர்கள் அனைவருடனும் நடித்து புகழ் பெற்றவர். தான் திரையுலகில் உச்சத்தில் இருந்தபோது ரசிகர் ஒருவர் எழுதிய லெட்டருக்கு jayalalitha கொடுத்த பதிலடி என்ன தெரியுமா? இவர் சினிமாவில் நடித்து கொண்டிருந்த போது இவருக்கு ரசிகர்கள் பலரும் கடிதம் எழுதுவார்களாம். ஆனால் அதற்கெல்லாம் jayalalitha எந்த பதில் கடிதமும் எழுத மாட்டார். அந்த நிலையில்தான் ஒரு ரசிகரிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அதில், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு தேதியை குறிப்பிட்டு அந்த நாளுக்குள் நீங்கள் சம்மதிக்கவில்லை எனில் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என அவர் எழுதியிருந்தார். ஆனால் jayalalitha அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த ரசிகரிடமிருந்து மீண்டும் ஒரு கடிதம் வந்திருக்கிறது. இந்த தேதிக்குள் என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்க வேண்டும், இல்லையெனில் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என அவர் எழுதியிருந்தார். jayalalitha அதற்கும் பதிலளிக்கவில்லை. சில நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு தேதியை குறிப்பிட்டு அந்த தேதிக்குள் சம்மதிக்கவில்லை எனில் தற்கொலை செய்து கொள்வேன் என அந்த ரசிகர் எழுதியிருந்தார். இந்த முறை அவருக்கு பதில் கடிதம் எழுதிய jayalalitha, எனக்கு கணவராக வருபவர் கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவராக இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களை விட கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதுதான் முக்கியம். கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் மீண்டும் மீண்டும் மீறும் உங்களை நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என அவரின் பாணியிலேயே பதில் கடிதம் எழுதி பாடம் புகட்டியிருக்கிறார் jayalalitha. அந்த காலகட்டங்களிலேயே தனது புத்தி கூர்மையால் ஆண்களை சமாளித்த jayalalitha பின்னாளில் அரசியலிலும் எதிரணியினரை தனது சாதுரியமான பதிலாலும் அரசியல் நகர்வுகளாலும் நிலைகுலையச் செய்தவர் என்பது உலகறிந்த செய்தி.